Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவுமே சூப்பரான காரசாரமான செட்டிநாடு மட்டன் கிரேவி தான் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த கிரேவியை இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எது கூட வேணால் வச்சு சர்வ் பண்ணலாம். அதே சமயம் ராகி களி கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மட்டனை தாளித்து விட போகிறோம். குக்கர் ஒன்று வச்சு அது நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. குக்கர் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா நான் இங்கே ஒரு கேஜி அளவுக்கு மட்டன் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த மட்டனை எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் சேர்த்துட்டு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா ஒரு கரண்டி ஒன்று வச்சு கலந்து விட்டுக்கோங்க. மட் மட்டனையே இந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா பந்து பந்தாக சுருண்டு வதங்கி ரெடியாகி வந்துடும். இப்போது இதில் மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு வடைச்சட்டி வச்சு அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்திக்கோங்க. காரத்துக்கு மூணு வரமிளகா, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது. கலர் சேஞ்ச் ஆன உடனே அடுப்புலேருந்து எடுத்துருங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம தட்டத்துக்கு மாற்றிடலாம். மண் சட்டியில் செய்யும் போது சட்டி எப்போவுமே சூடாகவே இருக்கும், அடுப்பை ஆஃப் பண்ண அப்புறமும் கூட. அதனால் டக்குன்னு எடுத்துருங்க, இல்லைன்னா கருகி போயிடும். இப்போது இது எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நூறு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க. இருபத்தஞ்சு கிராம் பூண்டு சேர்த்திக்கோங்க. இது கூட அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திருவி வச்சுருக்க தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. இதுலேயே ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வேறு ஒரு மண் சட்டி வச்சு அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கட்டும்.
இப்போ இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலையில வந்து ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை பொடி பொடியாக இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கியிருந்தால் போதும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா ஃப்ளேவருக்கு கொஞ்சம் புதினா கொத்தமல்லி இலைகளை வந்து சேர்த்து விட்டுருங்க. இதையும் வெங்காயம் தக்காளி கூட ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. இப்போது இந்த வெங்காயம் தக்காளியில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து எடுத்துக்கலாம். இதுக்கு எந்த பொடியுமே ஆட் பண்ணுறதில்ல, நம்ம வறுத்து அரைச்சது மட்டும்தான். இது மாதிரி செய்யும்போது ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் வந்து உங்களுக்கு கிரேவி கிடைக்கும். இது மாதிரி கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த மசாலாவை வெங்காயம் தக்காளி கூட நல்லா கலந்து விட்டுருங்க. இப்படியே விட்டால் இது அடி பிடிச்சிரும். அதனால் மிக்சி ஜார் அலசின தண்ணியை இது கூட சேர்த்து கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் கொஞ்சம் கொதிக்க விடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி ஒன்று வச்சு மூடி வச்சுருங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இது நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு ரெடியாகி வந்துருச்சு. இந்த அளவுக்கு சாந்து ரெடியாகி வந்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற மட்டனை எடுத்து சேர்த்திக்கலாம். மட்டன் ரொம்ப சூப்பராக வெந்து பூ மாதிரி வெந்து வந்திருக்கு. இப்போது இது கூட இருக்கிற தண்ணியை வடிக்காமல் இந்த தண்ணியும் சேர்த்து நம்ம அந்த கிரேவியில் ஆட் பண்ணிக்கலாம். கிரேவியில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு மட்டும் செக் பண்ணாவே போதும். காரத்துக்கு இதுலேயே நம்ம எல்லாமே ஆட் பண்ணியிருக்கிறோம். மூடி ஒன்று வச்சுட்டு ஒரு கால் மணி நேரத்துக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மூடி வச்சுருங்க.
கால் மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இது மாதிரி ஒரு கிரேவி கிடைக்கும். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூதிட்டு நல்லா இட்லி, சப்பாத்தி, தோசையோடு வச்சு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பரான காரசாரமான செட்டிநாடு மட்டன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிதுஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.